இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செவ்வாய் கிரகம் ஒரு தரிசு நிலமா, வளமான நிலமா? செவ்வாய் கிரகத்தில் தண்ணீர் இருக்கிறதா இல்லையா? செவ்வாய் கிரகத்தில் உயிரினங்கள் இருந்தனவா இல்லையா? இந்த கேள்விகளுக்கான விடைகளை கண்டுபிடிக்க நீண்ட ஆண்டுகளாகவே சர்வதேச விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதன்முறையாக செவ்வாய் கிரகத்தை ஆராய விண்கலத்தை அனுப்பியது அமெரிக்கா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு விண்ணில் செலுத்தப்பட்ட அமெரிக்காவின் முதலாவது வைக்கிங் விண்கலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் வைக்கிங் ஒன் மற்றும் வைக்கிங் இரண்டு ஆகிய இரண்டு லேண்டர்களை தரை இறக்கியது. செவ்வாய் கிரகத்தில் உயிர்கள் உள்ளதா என்பதை கண்டறிவது இதன் முக்கியமான நோக்கமாகும். செவ்வாய் கிரகத்தின் மண்ணின் மாதிரிகள் சேகரித்து பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. தொடர்ச்சியான உயிரியல் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆரம்பத்தில் இந்த ஆய்வுகள் செவ்வாய் கிரகத்தில் உயிர் இருந்ததற்கான சாத்தியத்தை சுட்டிக்காட்டின. காலப்போக்கில் பெரும்பாலான ஆராய்ச்சியாளர்கள் வைக்கிங் முடிவுகள் செவ்வாய் கிரகத்தின் உயிரினங்கள் இருந்ததற்கான உறுதியான எந்த ஆதாரங்களையும் வழங்கவில்லை என்று முடிவு செய்தனர். இந்நிலையில் வானியல் விஞ்ஞானி ஷூல்ஸ் மகுச்சின் வைக்கிங் லேண்டர்களில் இருந்து வந்த நீர் செவ்வாய் கிரக உயிரினங்களை அழித்திருக்கலாம் என்று தெரிவித்திருக்கிறார். பொதுவாகவே மற்ற கிரகங்களில் உள்ள உயிர்களை கண்டறிவதற்காக லேண்டரில் உள்ள தண்ணீரைத்தான் விஞ்ஞானிகள் பயன்படுத்தி வந்தனர். நீண்ட காலமாகவே தண்ணீர் உயிர் வாழ்வதற்கான ஆதாரம் என்று கருதப்பட்டு வருகிறது. இந்த அடிப்படைக்கு சவால் செய்திருக்கிறது ஷூல்ஸ் மகுச்சின் கருத்து. வைக்கிங் லேண்டர்கள் செவ்வாய் கிரகத்தில் சோதனைகளை நடத்திய போது கவனக்குறைவாக செவ்வாய் நிலப்பரப்பில் அதிகப்படியான திரவ நீரை பயன்படுத்தியிருக்கலாம் என்றும் அதனால் செவ்வாய் கிரகத்தின் நுண்ணுயிர்களுக்கு அழிவு ஏற்பட்டிருக்கும் என்றும் ஷூல்ஸ் மகுச் கூறியிருக்கிறார். மேலும் வருங்காலத்தில் செவ்வாய் கிரக ஆய்வுகளில் தண்ணீர் மட்டும் பயன்படுத்தாமல் காற்றிலிருந்து தண்ணீரை உறிஞ்சக்கூடிய ஹைக்ரோஸ்கோபிக் உப்புகளிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று பரிந்துரை செய்திருக்கிறார். கிரகத்தின் சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு புதிய உத்திகளை ஆய்வுகளில் இணைக்க வேண்டும் என்று கூறியிருக்கும் ஷூல்ஸ் மகுச் செவ்வாய் கிரகத்தில் உயிர் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இன்னமும் உள்ளன என்று தெரிவித்துள்ளார்.
ஷூல்ஸ் மகுச்சின் கருத்தை பின்பற்றி விண்வெளி விஞ்ஞானிகள் பல ஆண்டுகளாக இருந்து வந்த விண்வெளி ஆய்வு முறைகள் மற்றும் அனுமானங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய கட்டத்தில் இருப்பதாக கூறியுள்ளனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.